Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
மாம்சத்தின் கிரியைகள் எல்லாம் சொல்லுங்க, கிரியைகள், கனிகள். கிரியைக்கும் கனிகளுக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் பாருங்க. கிரியை வந்து ஆக்ஷன், செயல்பாடு. ஒரு ஆக்ஷனை வந்து டப்புன்னு செஞ்சிடலாம், அதுக்கு ஒன்றும் ரொம்ப நேரம் ஆக போகிறதில்ல. நினச்சா மடார்னு செஞ்சிடணும் ஆக்ஷன். அதே மாதிரி ஆவிக்குரிய வளர்ச்சியும் சில விதங்களில் மெஷர் பண்ணலாம். எத்தனை பேர் சொல்லியிருக்கிறீங்க சில நேரத்தில் ஏதோ ஒரு சம்பவம் நடந்ததுன்னு வைங்க உங்கள் வாழ்க்கையில், அப்போ சில ஆளுங்க பேசுகிறது கேட்டிருக்கேன், இதே 10 வருஷத்துக்கு முன்னால் நடந்துருந்துச்சுன்னா நடக்கிறதே வேறங்க, அப்போ நான் வேற ஆள் உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டு இருப்பேன் 10 வருஷத்துக்கு முன்னால், இது இப்போ நடந்ததுனால அவன் தப்பிச்சான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா இல்லையா? அதுதான் வளர்ச்சி. 10 வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இப்படி ஆயிட்டீங்க? ஆவியின் கனியெல்லாம் ஒன்று மொத்தமாக ஒன்றா சேர்ந்து தான் வரும். ஒன்று இருந்து இன்னொன்று இல்லாமல் இருக்காது, ஒன்று இருந்தால் மற்றதும் இருக்கும். மூணாவது, அது படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ளே வந்து அது வளருகிறது. ஆவியின் கனிங்கிறது அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி நமக்குள்ளே உண்டாக்குகிறது, படிப்படியான வளர்ச்சி. இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம். ஆவியின் கனி இருக்குதா இல்லையான்னு எப்படி அறிந்து கொள்வது பார்த்துட்டோம். அது காரியம் பார்த்தோம். ஒன்று, உள்ளே செக் பண்ணணும், வெறும் செயலை இல்லை, ஏமாந்துருவோம். உள்ளே செக் பண்ணணும்னா நம்மளுக்கு தான் தெரியும் அது இருக்குதா இல்லையா, நம்ம உண்மையாகவே என்னவா இருக்கிறோம் அப்படிங்கிறத கவனிக்கணும். ரெண்டாவது, ஆவியின் கனிகள்னால் ஒட்டு மொத்தமாக எல்லாம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை கனியும் அங்கே உண்டாயிருக்கும். மூணாவது, அது கிராஜுவலாக படிப்படியாக வளருகிற ஒரு காரியம். ஏன்னா கனி அது கிரியை இல்லை, கனி. நான்காவது, இப்படி ரெண்டு போராட்டத்தின் மத்தியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒன்று, பாவம் வந்து இழுக்க பார்க்குது, பாவம் வந்து சோதிக்குது, பாவத்தின் அந்த ஆசை இச்சைகள் வந்து தாக்குகிறது. ஆனால் அதை காட்டிலும் ஒரு பெருசு, பாவம் பெருகிற இடத்துல கிருபை இன்னும் அதிகமாக பெருகுன்னு சொல்கிற மாதிரி இன்னொரு காரியம் உள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. அது உங்களுக்கு தெரியுது. இது இப்போ இழுத்தாலும் அந்த இழுப்பிலிருந்து காப்பாற்றுறதுக்காக இன்னொரு சக்தி உங்களுக்குள்ளே செயல்பட்டு கொண்டிருக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியுது. இது இழுக்கும்போது உங்களுக்கு தெரியுது, நீங்கள் ஒரு பாவ உலகத்தில், பிசாசின் உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அது இன்னும் சோதிக்குது, நம்ம இழுக்குது, கவருகிறது, ஆசையை தூண்டுகிறதுன்னு தெரியும். அதே நேரத்தில் அதிலிருந்து காப்பாற்றுறதுக்காகவே ஆவியானவர் உள்ளே இருக்கிறார். அவர் வேறு விதமான ஆசைகளை தூண்டி கொண்டிருக்கிறார்ன்றதை நீங்கள் பார்க்குறீங்க. அதை பார்க்கும்போது நல்லா கவனிக்கிறீங்களா? அதை பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஆவியின் கனி உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். சரி, அடுத்தது அதை எப்படி வளர்க்குறது? அதில் சில காரியங்களை சொல்லலாம்னா ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடலான் இருக்கிறேன். ஒன்று சொல்லலாம், முக்கியமானது அதுதான். அதை இப்படி சொல்லியிருக்குது இங்கே வசனம் 24ஆம் வசனத்தை பாருங்கள். கிறிஸ்துவனுடையவர்கள் சொல்லியிருக்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கிறிஸ்துவனுடைய, எத்தனை பேர் கிறிஸ்துவனுடையவர்கள்? அவருக்கு சொந்தமானவர்களா? நம்ம நம்முடையவர்கள் அல்ல, நாம் யாருடையவர்களோ இல்லை, நாம் கிறிஸ்துவனுடையவர்கள். கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். என்ன மாதிரி ஸ்டேட்மெண்ட் பாருங்க. இதெல்லாம் அப்படியே வாசிட்டே போயிடுறோம். சில நேரத்தில் என்னென்ன கவனிக்கிறது கிடையாது. கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நீங்கள் ரோமர் 6ஆம் அதிகாரத்தில் போனீங்கன்னா, ரோமர் 6:6 வாசித்தீங்கன்னா அங்கே சிலுவையில் அறையப்பட்டதை பற்றி வேற ஒரு விதமாக சொல்லியிருக்கு. எப்படி சொல்லியிருக்குது? அவரோட கூட பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கா இல்லையா? பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். கலாத்தியர் 2:20 போனீங்கன்னா அங்கேயும் சொல்லியிருக்குது, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன் பவுல் சொல்றாரு. அது வேறங்க. அது ரெண்டும் வந்து இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்குது. வார்த்தைகளே எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. அங்கே என்ன சொல்லியிருக்குது? சிலுவையில் அறையப்பட்டோம், அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்குது. இங்கே எப்படி சொல்லியிருக்குது? கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை, இதெல்லாம் அங்கே வரலையே, வெறும் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டோம்னு வந்துருக்குது. இங்கே வந்து கிறிஸ்துவனுடையவர்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள்னு வருது. இது வேற சப்ஜெக்ட், இது அது வேற சப்ஜெக்ட். அது எதை குறித்தது? That is about identification. அது வந்து இயேசு வந்து நமக்கு மீட்பை உண்டு பண்ணும்படியாக நம்மை போலானார். சிலுவையில் ஏன் தொங்குனார்? என் ஸ்தானத்தில் என் இடத்த அவர் எடுத்துக்கிட்டார். நான் தொங்கியிருக்கணும், பாவி நான் தான், அவர் இல்லை. நான் தொங்கியிருக்கணும். எனக்கு பதிலாளாக அவர் தொங்கினார். சப்ஸ்டிடியூட்டாக அவர் தொங்குறார். என் பாவத்தை அவர் சுமந்தார், பாவத்துக்கான தண்டனையை அவர் சுமந்தார், இந்த பாவ சாபத்தை அவர் சுமந்தார், தேவ கோபாக்கிற அவர் மேலே வந்து விழுந்தது. இப்போ எனக்கு என்னெல்லாம் கிடைச்சிருக்கணுமோ என் பாவத்து நிமித்தம் அத்தனையும் அவர் மேலே வந்து விழுந்தது. அவருடைய நீதி, அவருடைய பரிசுத்தம், அவருக்கு இருக்கிற தேவ ஆசீர்வாதங்கள் அத்தனையும் என் மேலே வந்துருச்சு. அவர் என்னை போலானார். எதுக்கு? நான் அவரை போலாகும்படியாக. என்னை போல அவர் சாபத்துக்குட்பட்டவராக பாவமே உருவாக மாறிட்டார். அவர் என் பாவத்தை சுமந்து, எல்லாருடைய பாவத்தை சுமந்து பாவமானார் அப்படின்னு இருக்குது. ஏன்? நாம் அவருடைய நீதி ஆகும்படியாக அவர் பாவமானார். அவர் பாவமானார், நாமெல்லாம் அவரை விசுவாசித்தவர்களெல்லாம் அவருடைய நீதியை பெற்றுவிட்டோம். அவர் நம்ம போலானார். ஏன்? நாம் அவரை போலாகும்படியாக. அது அந்த டாக்டருக்கு பேர் ஐடென்டிஃபிகேஷன்.
ஐடென்டிஃபிகேஷன், அவரோட நம்மளை அடையாளம் காண்பது. அவர் நம்ம இடத்துக்கு வர்றது, நாம் அவருடைய இடத்தை எடுத்துக்கொள்வது. இப்படி ஒரு எக்ஸ்சேஞ்ச் நடந்திருக்குது கல்வாரி சிலுவையில். அது வேறு சப்ஜெக்ட் அது. அதனால் சிலுவையில் அறையப்பட்டான்னு உடனே அதை எடுத்துக்கூடாது. அங்கே வந்து நாம் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டோன்றது. இங்கே சொல்லப்பட்டிருக்க வார்த்தைகளே வித்தியாசம். இங்கே எப்படி சொல்லியிருக்குது? கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். இங்கே வந்து மாம்ச இச்சைகளை எப்படி சிலுவையில், மாம்சத்தையும் ஆசை இச்சைகளையும் ஒருவன் எப்படி சிலுவையில் அறையிறான்றதை பற்றி இங்கே சொல்லியிருக்குது. இது வேற சப்ஜெக்ட். அப்போ மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறையிறதுன்னா அது எப்படி சிலுவையில் அறையிறது? மாம்சம்னா என்ன? மாம்சத்தின் ஆசை இச்சைகள்னா என்ன? பாவ சுவாபம்னா என்ன? அதனுடைய ஆசை இச்சைகள்னா என்ன? அது எப்படி சிலுவையில் அறையிறது என்பதை கொஞ்சம் பார்ப்போம். அதாவது பாவ சுவாபம்னா என்னங்கிறத முதல்ல கவனிப்போம். பாவ சுவாபங்கிறது பாருங்க, ஆசை இச்சைகளை சிலுவையில் அறையிறதுன்றது எப்படி அறையிறோம் நம்ம? அதாவது நம்முடைய ஆசை இச்சைகளுக்கு சிலர் சொல்லுறாங்க இல்லையா, நோன்னு சொல்லு அப்படின்றாங்க. நோன்னு சொல்லிடு, முடியாதுன்று அப்படின்றாங்க. நல்ல ஒரு தீர்மானத்தை எடுத்து முடியாதுன்னு சொல்லு அப்படின்றாங்க. நல்லது தான், அந்த தீர்மானங்கள்லாம் நல்லது தான். ஆனால் பாருங்கள், இது வெறும் தீர்மானத்தளவில் நடக்கிறது இல்லை. நான் தீர்மானம் எடுத்ததுனால நான் வந்து பாவம் செய்யாமல் இருக்க போகிறது கிடையாது. அந்த மாதிரி லெவலில் வர, அது சட்டம் போட்டு பண்ணுற மாதிரி. அது சட்டம் போட்டு செயலை மாற்றலாம், செயல் நடைபெறாமல் கொஞ்ச நாளைக்கு தாக்கு பிடிக்கலாம். நோன்னு சொன்னதுனால நான் அந்த பாவத்தை கொஞ்ச நாள் செய்யாமல் இருக்கலாம், கொஞ்ச நாள் நிறைய நாளே செய்யாமல் இருக்கலாம். ஆனால் உள்ளத்தில் பாவம் இருந்துக்கிட்டே இருக்குதே. செயலை தான் மாற்றிருக்கிறோம் நோன்னு சொன்னதுனால. உள்ள ஆசையை மாற்றலையே, ஆசை இச்சைகளை மாற்றலையே, அதை டீல் பண்ணவே இல்லையே நம்ம. அப்போ ஆசை இச்சைகளை சிலுவையில் அறையிறதுன்னா வெறும் பாவத்துக்கு நோ சொல்றது இல்லைங்க. ஆசை இச்சைகளுக்கு நோன்னு சொல்றது மாத்திரமல்ல, ஆசை இச்சைகளை சிலுவையில் அறையிறதுன்னா அதை தாண்டி இன்னொரு லெவலுக்கு நாம் போகணும். அந்த ஆசை இச்சைகள்னா என்ன, அதை கொஞ்சம் பார்த்துருவோம். அதையும் பார்த்தா நல்லா விளங்கும். ஆசை இச்சைகள்னா என்ன? மாம்சத்தின் ஆசை இச்சைகள், பாவ சுவாபம் உண்டு பண்ணுகிற ஆசை இச்சைகள்னா என்ன? இந்த பாவ சுவாபம்னாலே நாம் என்ன நினைக்கிறோம்? ஏதோ வேசித்தனம், விபச்சாரம் அல்லது பொல்லாத பாவங்கள் அதுக்குள்ளே நம்மளை நடத்துகிற ஒன்று தான் இந்த பாவ சுவாபம், அதன் ஆசை இச்சைகள் அப்படின்னு நினைக்கிறோம். ஆசை இச்சைனாலே பொல்லாத ஆசை இச்சை, தப்பான இச்சை. பாவ சுவாபம்னாலே அது கெட்ட காரியங்களுக்குள்ளே நம்ம நடத்துகிற காரியம் அப்படி தான் நினைக்கிறோம். ரொம்ப சிம்பிளாக நினைக்கிறோம்.
அது அப்படி கிடையாது, வெறும் அப்படின்னு நினைக்க முடியாது. அதை விட ப்ராட் ஸ்கோப், அதை விட ரொம்ப அகலமான அர்த்தத்தோடு சொல்லப்பட்டிருக்கு. எப்படின்னா, விக்கிர ஆராதனை பற்றி வேதம் போதிக்கிறது இல்லையா? அதை எவ்வளோ ப்ராடாக போதிக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். விக்கிர ஆராதனைன்னா ஏதோ ஒரு விக்கிர சிலையை வச்சு அதை ஆராதிக்கிறது விக்கிர ஆராதனைன்னு வேதம் சொல்லலை. வேதம் போதிக்கிறது எப்படின்னு கவனிக்கணும். வேதம் எப்படி போதிக்குது தெரியுமா? கடவுளை வைக்க வேண்டிய இடத்துல வேற எதை வச்சாலும் அது விக்கிரகம். கடவுளை பூஜிக்கிறதுக்கு பதிலாக, அவரை ஆராதிக்கிறதுக்கு பதிலாக, அவரை தெய்வமாக நினைச்சு அவரை வாழ்க்கையில் முதலாவது வைத்து அவரை ஆராதிக்கிறதுக்கு பதிலாக வேற எதையாவது முதலாவது வச்சுட்டு அதை கடவுளுக்கு மேலே ஆசைப்பட்டோம்னா அது விக்கிரக ஆராதனை. அப்படி பார்த்தா நிறைய பேர் வீட்டில் சிலையே இல்லாமல் விக்கிரக ஆராதனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஹலோ, இருக்கீங்களா? சிலை இல்லாத கிறிஸ்தவங்க, சிலை வைக்காத கிறிஸ்தவங்க நிறைய விக்கிரக ஆராதனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஆண்டவர் மேலே வைக்க வேண்டிய ஆசையை வேற ஒன்று மேலே வச்சுட்டாங்க. ஆண்டவர் கொடுக்க வேண்டிய இடத்த வேற ஒன்று கொடுத்துட்டாங்க. நல்லா கவனிக்கிறீங்களா? இதையும் அப்படி தான் இன்டர்பிரேட் பண்ணணும். இந்த மாம்சத்தின் ஆசை இச்சைகள்ன்றதை அப்படி தான் இன்டர்பிரட் பண்ணணும். விக்கிரக ஆராதனை இன்டர்பிரேட் பண்ணுற மாதிரியே அது வெறும் கெட்ட காரியங்களை உண்டாக்குற விபச்சாரம், வேசித்தனம், எப்போ பார்த்தாலும் அதே பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? அதை உண்டாக்குற ஒரு பாவ ஆசை இச்சைகள் மட்டும் கிடையாது. அது ரொம்ப குறுகிய ஒரு பார்வை. அதை காட்டிலும் ரொம்ப பெருசாக பார்க்கணும். எப்படி பாவ சுவாபம், அது ஆசை இச்சைகள் எப்படி தெரியுமா உண்டாகுறது, நம்மளை எப்படி தெரியுமா தாக்குது? நம்ம இங்கே தான் நம்ம ஏமாந்துடுறோம். நம்ம நினைக்கிறது விபச்சாரத்தில் கொண்டு போய்டும், வேசித்தனத்தில் கொண்டு போய்டும், அதில் கொண்டு போய்டும். இல்லை இல்லை, அது என்ன பண்ணுது தெரியுமா? வாழ்க்கையில் நமக்கு முக்கியமாய் தோன்றுகிற சில காரியங்கள் உண்மையாகவே முக்கியமான காரியங்கள். உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் எதெல்லாம் முக்கியம், எதெல்லாம் முக்கியம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் முக்கியம்? உங்களுடைய தொழில் முக்கியம், வேலை முக்கியம், கரியர் ரொம்ப முக்கியம். வேலையை குறித்து அவ்வளோ பிரசங்கம் பண்ணியிருக்கோம். ஏன் அது முக்கியம்? அதை கவனிக்கணும். வேதம் அதை பற்றி என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கணும், சரியாக செய்யணும். அது முக்கியம். முக்கியம் இல்லைன்னு சொல்லிட முடியாது இல்லையா? அப்போ வேலை முக்கியம், தொழில் முக்கியம், அது சரியாக செய்யணும். ரெண்டாவது, மனுஷர் நம்மை குறித்து வைத்திருக்கிற அபிப்பிராயம், அது சுத்தமாக முக்கியமே இல்லைன்னு சொல்லிட முடியாது. என்னை பற்றி அவன் என்ன நினச்சா என்ன அப்படின்னு போக முடியாது. இப்போ என்னை பற்றி நீங்கள் நல்லா நினைக்கலன்னா எப்படி வந்து நீங்கள் உட்காந்து நான் பிரசங்கம் பண்ணுறதை கேட்பீங்க? நான் நல்லவன் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்திருக்கவே மாட்டீங்க, கேட்கவே மாட்டீங்க. அடிப்படையாக நம்மளை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்க வேண்டும், அப்படி வாழ வேண்டும் நம்ம அப்படின்னு விரும்புறதுல தப்பே கிடையாது. அந்த நாட்டம் இருக்கணும், ஒரு ஒருத்தருக்கும் அந்த விருப்பம் இருக்கணும். நம்ம ஒரு நல்ல மனுஷன் அப்படின்றது மற்றவர்களுக்கு அந்த அபிப்பிராயம் உண்டாகணும், அதை கெடுத்துக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது இருக்கிறது தப்பே கிடையாது இல்லையா? மூணாவது குடும்பம். குடும்பம் முக்கியமாக இல்லையா? 100 வாரத்துக்கு மேலே பிரசங்கம் பண்ணியிருக்கீங்க செவ்வாய்க்கிழமையில் குடும்பத்தை பற்றி.
அப்போல்லாம் செவ்வாய்க்கிழமைலாம் கொஞ்சம் பேர் தான் வருவாங்க. குடும்பத்தை பற்றி பிரசங்கம் வெளியெல்லாம் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க, அவ்வளோ பேர் வந்துட்டாங்க. குடும்ப வாழ்க்கையை பற்றி, வெற்றியுள்ள குடும்ப வாழ்க்கையை பற்றி பிரசங்கம் பண்ணியிருக்கேன். சிலருக்கு இதெல்லாம் தெரியாது. சிலருக்கு வந்து எதையுமே கவனிக்கிறது, அவர் ப்ராஸ்பெரிட்டி ப்ரீச்சர் அவர். அட கடவுளை, என்ன அறிவே இல்லாத ஆட்கள், எதையும் கவனிக்கிறதும் கிடையாது. காது செவிடு, கண்ணு குருடுன்னு நினைக்கிறேன். ஒன்றுத்தையும் கேட்குறதும் இல்லை, பார்க்குறதும் கிடையாது. என்ன பிரசங்கம் பண்ணுறோன்னு கேட்குறதே கிடையாது, சும்மா இஷ்டத்துக்கு பேசுறது. அப்போ குடும்ப வாழ்க்கையை பற்றி அவ்வளோ பிரசங்கம் பண்ணியிருக்கேன். அது முக்கியம் இல்லாதனாலயா? முக்கியம், ரொம்ப முக்கியங்க. குடும்பம் கெட்டு போச்சுன்னா எல்லாம் கெட்டு போயிடும். குடும்பம் இல்லைன்னா அப்புறம் தொழில் கெட்டு போயிடும், எல்லாமே வாழ்க்கையே கெட்டு போயிடும். குடும்பம் நல்லா வைக்கிறது ரொம்ப, அதில் கவனம் செலுத்துறது, அது கொஞ்ச நேரம் உட்காந்து டெய்லி அதை பற்றி கொஞ்சம் கேட்டு கற்றுக்கிறது ரொம்ப அவசியம். ஏதாவது கோளாறு இருந்தால் சரி பண்ணுறது அவசியம். ஏன்னா நம்முடைய வெற்றிக்கு அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்புறம் பொருளாதார வெற்றி, பொருளாதாரத்தில் நல்லா இருக்கிறது. இது நிறைய கிறிஸ்தவர்கள் ரொம்ப ஆவிக்குரியவர்கள் ஆயிடுறாங்க. அப்படி விட்டு அது முக்கியமே கிடையாது. பிரதர், நம்பவே நம்பாதீங்க. இவங்கெல்லாம் பெரிய பொய்யர்கள், உங்களை தப்பாக நடத்திடுவாங்க. ரொம்ப முக்கியம்னு நான் சொல்கிறேன். பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். பொருளாதாரம் உங்களுக்கு பல விதத்தில் உதவும் பாருங்கள். உங்கள் பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கலாம், ஒரு நல்ல வீட்டை கொடுக்கலாம், நல்ல ஒரு வசதியை கொடுக்கலாம், நல்ல துணிமணிகளை கொடுக்கலாம், சாப்பாட்டை கொடுக்கலாம். இது தப்பா? எந்த பைபிளில் சொல்லியிருக்கீங்க? என்ன பைபிளை படிக்கிறீங்க நீங்கள்? என்ன கிறிஸ்தவர்கள் நீங்கள்? பொருளாதார செழிப்புங்கிறது அது நல்லது. அதை பற்றி போதிச்சேன், நல்லதா கெட்டதான்னு போதிச்சேன். எத்தனை வாரம் போதிச்சேன். அது நல்லது. கடவுள் அதை அப்படி தான் உண்டாக்குனார். அப்படிப்பட்ட உலகத்தை தான் உண்டாக்குனார். பஞ்ச பரதேசிகளாக மனுஷனை உண்டாக்கல, பஞ்ச உலகத்தை உண்டாக்கல. ஏதேன் தோட்டத்தில் எத்தனை மரம் செடி கொடிகள் என்ன வசதியை உண்டு பண்ணார் ஒரு மனுஷனுக்காகன்னு பாருங்க. ஹலோ, தண்ணி இல்லாத காட்டில் அவனை போடல. நம்மளை இங்கே இருக்கிற ஆளுங்க சில நேரத்தில் போட்டுடுறாங்க. கடவுள் வந்து 4 நதி ஓட வச்சார் ஒரு மனுஷனுக்கு. ஒரு ஒரு நாள் திங்கள் கிழமை இதில் குளிச்சுக்கப்பா, செவ்வாய்க்கிழமை அதில் குளிச்சுக்கோ, புதன்கிழமை இன்னொன்றில் குளிச்சுக்கோ. எதுக்கு ஒரே இதில் குளிச்சிட்டு இருக்கிற? அது ஓடுது. குளிர பொன் விளைகிற பூமியாக வச்சார். அப்படி தான் கடவுள் வச்சார். இதெல்லாம் வந்து பொய். பொருளாதார செழிப்பு வந்து கெட்டதுன்னு சொல்கிறது, அப்புறம் அது அவசியம் இல்லை, இது ரொம்ப முக்கியமே இல்லை. முக்கியம். இதெல்லாம் சொன்னீங்கன்னா பசங்க கெட்டு போயிடுவாங்க, உங்கள் பிள்ளைங்களே கெட்டு போயிடுவாங்க. அது முக்கியம் இல்லைன்னு சொல்லி வளர்த்து பாருங்க. அங்கே கடைசியில் ஒன்றும் வேலைக்கும் போக மாட்டான், ஒன்றும் பண்ண மாட்டான், ஒழுங்காக படிக்கவும் மாட்டான், எந்த முயற்சி எடுக்கும். ஏன்னா முக்கியம் இல்லையே, பரலோகம் போகிறது தானே முக்கியம். <laughs> முக்கியம். அதனால தான் ஒழுங்காக படிக்கணும், வேலை செய்யணும், உண்மையாக இருக்கணும், நல்ல குணங்களை வளர்த்துக்கணும், ஒரு கேரக்டர் எல்லாம் இருக்கணும், ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கணும், எல்லாம் இருக்கணும், பொருளாதாரம் நல்லா இருக்கணும். எல்லாத்தையும் வச்சு கடவுளுக்காக நம்ம கடவுளுடைய மகிமைக்காக வாழ வேணும். இது ரொம்ப முக்கியம்.
இந்த நல்ல காரியங்களை எடுத்து நல்லா கவனிங்க, இப்போ நல்லா கவனிங்க. இந்த நல்ல காரியங்கள், எந்த நல்ல காரியங்கள்? உங்கள் கரியர், உங்கள் தொழில், உங்கள் குடும்பம், மனுஷர்களுக்கு உங்களை பற்றி இருக்கிற அபிப்பிராயம், அப்புறம் உங்களுடைய ஃபைனான்ஷியல் சக்ஸஸ், உங்களுடைய பொருளாதார வெற்றி, இதெல்லாம் நல்ல காரியங்கள், அவசியமான காரியங்கள். இதெல்லாம் உங்களுக்கு நல்லது செய்யும். இந்த நல்ல காரியங்களை எடுத்து பாவ சுவாபம் என்ன பண்ணுதுன்னா, இதை வந்து இதில் ஏதாவது ஒன்றை கொண்டாந்து கடவுளை வைக்க வேண்டிய இடத்துல வச்சு அதை நீங்கள் பூஜிக்கும்படியாக, அதை வணங்கும்படியாக, அதையே உங்களுடைய ஆசையாக்கி கொள்ளும்படியாக கடவுளுக்கு மேலே இதை நீங்கள் ஆசைப்படுற மாதிரி ஆக்கி விட்டுருச்சு, ஆக்கி விடுது. அப்படிதான் சோதிக்குது. சரி, நிறைய பேர் இப்போ விபச்சாரம் வேசித்தனம்னா ஓடியே போயிடுவோம் நம்ம, ஆனான்னு. ஏன்னா நம்ம பார்த்த உடனே தெரியுது அது பாவம்னு, இது நமக்கு ஆகாது, இது நம்மளை கவுக்க பார்க்குது அப்படின்னு சொல்லி ஓடிடுவோம். ஏன்னா அது ரொம்ப கேவலமான ஒரு காரியம்னு சொல்லி டக்குன்னு சுதாரிச்சிருவோம் நம்ம. ஆனால் இது நல்லது தானே, பொருளாதாரம் நல்லது தானே, நல்ல குடும்பம் நல்லது தானே, மற்றவர்கள் நம்ம பற்றி வச்சிருக்கிற அபிப்பிராயம் நல்லது தானே. இப்படி நினைக்கும் போது என்ன ஆகிறது, அதை கொண்டாந்து அப்படியே மொல்லமாக மூவ் பண்ணி அதை எங்கே வைக்கணுமோ, அதுக்கு என்ன இடத்த கொடுக்கணுமோ, எவ்வளோ முக்கியம்னு நினைக்கிறோமோ அப்படி நினைக்க விடாமல் அதுக்கு அளவு கடந்த முக்கியத்தை கொடுத்து அதை நம்பர் 1 ஸ்பாட்டு கொண்டாந்துடுறது. இப்படி ஒரு மனுஷனை கவுத்தே போட்டுடலாம். பாவம் பொல்லாதது பாருங்க, பாவ சுவாபம்ங்கிறது பொல்லாது. இப்படி தான் மனுஷனை கவுக்குது. அதை கொண்டாந்து மனுஷனுக்கு முதல் இடத்துல வச்சுட்டு அவனை கவுத்துருது. இது நடக்குது பாருங்க, தினந்தோறும் நடக்கிறது. கொண்டாந்து அதை முதல் இடத்துல வச்சிருது. முதல் இடத்துல வச்ச உடனே எந்த ஒரு நல்ல காரியத்தை கொண்டாந்து வைக்கக்கூடாத முதல் இடத்துல, கடவுளை தவிர வேற எதையும் அங்கே வைக்கக்கூடாது இல்லையா? அதை கொண்டாந்து அந்த முதல் இடத்துல வச்சுட்டா அது மேலே கவனம் ரொம்ப ஆயிடுது. அளவு கடந்த கவனம், அளவு கடந்த ஆசை, அதை நல்லா ஆக்கணுன்றதுல பெரிய ஆசை வந்துடுது. கடவுளை நேசிக்கிறதுக்கு மேலே அதை அதிகமாக நேசிக்க ஆரம்பிச்சிடுறோம், அதில் அதிகமாக கவனம் செலுத்த ஆரம்பிச்சிடுறோம். அது நம்பர் 1 பிளேஸுக்கு போயிடுது. அது நம்பர் 1 பிளேஸுக்கு போன உடனே என்ன ஆகுதுன்னா, அதை குறித்த ஆசை இச்சைகள். அதனால தான் பாருங்கள், மாம்சம்னு சொல்லும்போது அது பாவ சுவாபம்னு அர்த்தம். அதை சொன்ன உடனே கூடயே மாம்சத்தின் ஆசை இச்சைகள் அப்படின்னு வருது. டிசையர்ஸ் அண்ட் பேஷன்ஸ்னு ஆங்கிலத்தில் வருது. வெறும் மாம்சம்னு சொல்கிறது இல்லை, மாம்சத்தின் ஆசை இச்சைகள். ஏன்னா இந்த பாவ சுவாபம் வந்து தப்பான காரியத்தை கொண்டு போய் நம்பர் 1 ஸ்பாட்டில் வச்சுட்டு ஆசையை கிளறது தான் அதனுடைய வேலை. அதன் மேலே ஒரு ஆசையை உண்டாக்கி கவனத்தையெல்லாம் அதன் மேலே வைக்க சொல்லி அதையே நாடி அதன் பின்னால் ஓடி அப்படி வாழக்கூடியவனாக மனுஷனை மாற்றிடுது பாருங்க. அது கெட்டது கிடையாது, நல்லது தான். ஆனால் முதல் இடத்துல வைக்கக்கூடாது.
தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள்னு சொல்லி, வேற எதையா தேடுங்கள்னு சொல்லியிருக்கா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். முதலாவது என்னங்க? எல்லாம் சொல்லுங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யம் அவருடைய நீதியும், அப்புறம் தான் மீதி எல்லாம். அது அதுக்கு ஒரு ஆர்டர் இருக்குது. குடும்பத்தை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும், தொழிலை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும், மற்ற காரியங்களை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். மனுஷர்கள் நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்றது முக்கியம். ஆனால் அதை போன நம்பர் 1 ஆக்கிடக்கூடாது. பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர்றோம். வாரம் முழுக்க வேலை செய்கிறோம், பண்ணி போதிக்கணுமே, நல்லா ஜனங்களுக்கு பிரயோஜனமான காரியத்தை கொடுக்கணுமே சொல்லி ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர்றோம். சனிக்கிழமை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னால் வெறுத்து போயிடுது சில நேரத்தில். ச்சே, தப்பான சப்ஜெக்ட் எடுத்துட்டோம், இப்போ இது ரொம்ப இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, இது என்ன வழங்குமா ஜனங்களுக்கு, இதை சொன்னால் இது விளக்கம் பத்தாத, உதாரணம் பத்தாத, இது பத்தாத, அது பத்தாத, இதை போய் எடுத்துக்கிட்டு மல்லு கொடுத்துட்டு இருக்கிறோமே, தப்பு பண்ணிட்டோம் நம்ம, அப்படி தான் தோணுது எனக்கு. ஒரு ஒரு சனிக்கிழமையும் இது ஒரு பெரிய யுத்தம், பெரிய தப்பு பண்ணிட்டோமே, ஜனங்க என்ன நினைப்பாங்க, நம்ம இதில் ஃபெயில் ஆகிட்டோம்னா அப்புறம் போச்சு அவ்வளோதான், நம்மளை சீப்பாக நினச்சிருவாங்க, ஒன்றும் தெரியல இந்த ஆளுக்கு அப்படின்னு நினச்சிருவாங்க, செய்ய முடியல வேலையை சரியா அவருக்கு ஆக்கிடுவாங்க, நம்மளை டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டாகுது பாருங்கள். அது உண்டான உடனே பிரசங்கியார்களுக்கு எல்லாருக்குமே இது பிரச்சனை, சொல்ல மாட்டாங்க வெளியே, ஆனால் அந்த பிரச்சனை இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது, எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை எப்படி டீல் பண்ணுறது? எனக்கு பிடிச்ச வசனம் ரோமரில் இருக்குது, ரொம்ப பிடிச்ச வசனம் ரோமர் 1:16, 16, 17, அந்த ரெண்டு வசனமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். 16 என்ன சொல்கிறது? கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன் அப்படின்னு அப்படி சொல்லுது. அப்புறம் 17 சொல்லுது, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். எல்லாம் சொல்லுங்க, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். இந்த விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான்ங்கிறது ஆங்கிலத்தில் எப்படி சொல்லுகிறது? The just shall live by faith அப்படின்னு வருது. அதை ஒரு மொழிபெயர்ப்பு இப்படி மொழிபெயர்க்கிறது, He who through faith in Jesus is righteous shall live. அதாவது இயேசுவின் பேரில் வைக்கிற விசுவாசத்தின் மூலமாக ஒருவன் நீதிமான் ஆவான் என்றால் அவன் பிழைப்பான். எப்படி நீதிமான் ஆகிறான்? இவன் நீதி செய்ததுனால, இவன் ரொம்ப நீதியாக நடந்துக்கிட்டதுனால நீதிமான் ஆனவன் பிழைக்க மாட்டான், சாவான் அவன். ஏன்னா அவன் பூரணமாக நீதியை செஞ்சானாங்கிறது எப்போவுமே கேள்விக்குறியாக இருக்கும், திருப்தியாக வராது. அதில் 100க்கு 100 நம்ம கரெக்டாக இருக்க முடியாது. அவர் பேரில் வச்ச விசுவாசத்தினால் நான் நீதிமானாகிறேன்னு சொல்கிறேன், பிழைப்பான். எல்லாம் சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவின் பேரில் வைத்த விசுவாசத்தின் மூலம் ஒருவன் நீதிமானானால் அவன் பிழைப்பான். நான் இதை அடிக்கடி நல்ல காலம். நல்ல பிரசங்கம் செய்வானானால் அவன் பிழைப்பான்னு சொல்லி இல்லை. நான் அதனால் அடிக்கடி சொல்லி பார்த்துக்கிறது, சிறந்த பிரசங்கம் செய்வதனால தான் பிழைப்பேன்னு நினைச்சான்னா அவன் சாவான். சிறந்த பிரசங்கம் செய்கிறதுனால நான் பிழைக்கிறது இல்லை. நான் சிறந்த பிரசங்கம் செய்கிறதுக்கு முன்னாடி அல்லது சொதப்புற பிரசங்கம் செய்கிறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் என்னை முழுமையாக நேசித்து என்னை ஏற்றுக்கொண்டார். நான் ஒருவேளை நல்லா பிரசங்கம் பண்ணலாம், இல்லை நல்லா பிரசங்கம் பண்ணாமல் போகலாம். சில நேரத்தில் சில காரியங்களால அது சரியாக வராமல் போகலாம், நடக்குது அது. ஆனால் கர்த்தர் என்னை நேசிக்கிறாரா, என்னை ஏற்றுக்கொண்டாரா, கர்த்தர் என்னை எப்படி பார்க்குறாருன்றதுல மாற்றமே கிடையாது. நான் பாவியாக இருந்த போய் எனக்காக ஜீவனை கொடுத்து என்னை ரட்சித்தவர். இப்போ எதிரியோ உன்னை சொதப்பிட்டேன்றதுனால என்னை எட்டி வச்சிட போறாரா? கிடையவே கிடையாது. அப்போ மனுஷருடைய அபிப்பிராயத்தை அதுக்கு மேலே நான் வச்சேன்னா, கடவுள் என்னை பற்றி என்ன நினைக்கிறாருங்கிறதுக்கு மேலே மனுஷர் என்ன நினைக்கிறாங்கன்னு வச்சேன்னா தோல்வி தான் அடையும். பாவ சுவாபம்ங்கிறது அப்படி தான் ஒரு மனுஷனை தோல்விக்குள்ளே நடத்துது பாருங்க. உங்கள் மைண்டில் ஒரு ஷிஃப்ட் ஆகுது. பாவ சுவாபம் என்ன பண்ணுது? மனுஷருடைய அபிப்பிராயத்தை தூக்கி மேலே வை. கடவுள் கிடக்கிறாரு, அவர் என்ன நினைக்கிறாருன்றது முக்கியமா? அது யாராவது பார்க்குறாங்களா? இவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி தருது. நீங்கள் என்ன சொல்லணும்? இல்லை இல்லை, விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். இயேசுவின் பேரில் விசுவாசம் வைத்ததினால் ஒருவன் நீதிமானானால் அவன் பிழைப்பான். நல்ல பிரசங்கம் செய்கிறதுனால ஒருவன் தேவனுக்கு முன்னால் நீதிமான் எண்ணப்படுவான் என்று நினைப்பானானால் அவன் சாவான். ஹலோ, இதை அடிக்கடி சொல்லி பார்த்துக்கணும். நல்ல பிரசங்கத்தினால இல்லை, விசுவாசத்தினால். விசுவாசத்தினால், அவர் பேரில் நான் வச்ச விசுவாசத்தினால என்னை உலக தோற்றத்துக்கு முன்னாலே அவர் தெரிந்து கொண்டார். தாயின் கற்பத்தில் உருவாதுக்கு முன்னாலே தெரிந்து கொண்டார், நேசிச்சிட்டார். உங்களையும் அவர் நேசிச்சிருக்கிறார். அப்போ எப்படி மாம்ச இச்சைகளை சிலுவையில் அறையிறது? எதில் நம்ம ஆசைகளை வச்சிட்டோன்றதை பார்க்கணும். எங்கேயோ தவறு செஞ்சிடுறோம். ஆசைகளை வைக்க வேண்டிய இடத்துல வைக்காமல் சில நேரத்தில் நல்ல காரியங்களை குறித்த ஆசையே கொண்டாந்து என்ன பண்ணிடுறோம், முதலாவது ஆக்கிடுறோம். பைபிளில் சொல்லியிருக்குது, இது நல்லது தானே அப்படின்னு சொல்லி, நல்லது தான் கரெக்ட், ஆனால் முதலாவது இடத்துல வைக்க சொல்லியிருக்குது கிடையாது. முதலாவது தேவனுடைய ராஜ்யம், அவருடைய நீதி, அங்கே அதை வைக்கணும். ரெண்டாவது எதுன்னு பார்க்கணும், மூணாவது எதுன்னு பார்க்கணும், கரெக்டாக ஆர்டர் பண்ணணும். அப்போ அதை வச்சுட்டு இது பண்ணணும். அதை மாற்றிட்டா பிரச்சனை ஆகிடுது. அதை மாற்றினப்ப என்ன பண்ணணும்? உட்காந்து யோசிக்கணும், நான் எதனால் இப்படி நடந்து கொள்ளுகிறேன்?
என்ன ஆயிடுச்சு எனக்குள்ள? எனக்குள்ளே ஏதோ ஷிஃப்ட் ஆகிடுச்சு. வேறு எதையோ முக்கியமாக எண்ணிட்டேன், கடவுளை முக்கியமாக எண்ணாமல், கடவுளுடைய அபிப்பிராயத்தை முக்கியமாக எண்ணாமல் மனுஷர் என்ன நினைக்கிறாங்கன்றதை அதை விட பெருசாக்கிட்டேன். மனுஷர் முக்கியமாக நினைக்கிறாங்களா இல்லையான்றது மனுஷருடைய அபிப்பிராயம் முக்கியம் இல்லைன்னு கிடையாது. ஆனால் அதை முதலாவது இடத்துல வைக்க மாட்டோம். முதலாவது இடத்துல கடவுள், அவர் என்ன நினைக்கிறார் என்னை பற்றி, அதை பற்றி எனக்கு எந்த சந்தேகமே கிடையாது. என்னை அன்பு கூறுகிறார். இதை சரி செய்து இப்படி ஒரு வசனத்தை எடுத்து, ரோமர் 1:17 மாதிரி ஒரு வசனம் எடுத்து எடுத்து அதை அப்படியே சிலுவையில் அறையணும். ஹலோ, அதுதான் சிலுவையில் அறையிறது. அந்த காலத்தில் எங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்துட்டாங்க, எந்த ஆசையும் இருக்கக்கூடாது, ஆசை இச்சைகளை சிலுவையில் அறை அப்படின்ட்டாங்க. நாங்களும் அரை அரைன்னு அரைஞ்சோம். வாலிபர்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக பிரசங்கம் நடக்கும் அந்த காலத்தில். ஆசை இச்சைகள் உனக்கு இருக்கா, சிலுவையில் அறை என்னாங்க. ஓங்கி ஓங்கி சிலுவையில் அரைச்சிட்டு வந்தால் அடுத்த நாள் அப்படியே திரும்ப வருது. அப்படியே ஆசை இச்சை போகவே மாட்டேங்குது. அது ஏன்னா எல்லா ஆசை இச்சையுமே தப்பு, எந்த ஆசையுமே இருக்கக்கூடாது, சன்னியாசி மாதிரி ஆயிடுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆசையே உனக்கு இருக்கக்கூடாது, எதையுமே நீ என்ஜாய் பண்ணக்கூடாது. அட கடவுளை, என்ஜாய் பண்ணுற மாதிரி வச்சுட்டார். நாக்கில் நரம்ப வச்சுட்டாரு, வாயில் வச்சா நல்லா இருக்குதா இல்லையான்னு தெரியுது, நல்லா இல்லாதது துப்ப சொல்லுது, நல்லா இருக்கிறத வச்சு மெல்ல சொல்லுது. என்ன பண்ணுறது, அப்படி வச்சுட்டாரு. அவர் அனுபவிக்கிறதுக்காக வச்சுட்டாரு. இருக்கிறீங்களா? எல்லா ஆசையும் ஒழிக்கிறது வேலை இல்லைங்க. நல்ல ஆசைகள் இருக்குது, அது அதை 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 அந்த இடத்துல வைக்க வேண்டும். எல்லா ஆசையே இல்லாத துறவியாக வாழ்கிறதுக்கு கர்த்தர் நம்ம அதுக்காக வானத்தை பூமியை உண்டாக்கி ஏதேன் தோட்டம் மாதிரி ஒரு வாழ்க்கையை கொடுத்தாரு. துறவிக்கா? எல்லாரையும் சன்னியாசி ஆகிறதுக்கா? கிடையாது. எல்லாவற்றையும் உடையவர்களாக அதை அதை வைக்க வேண்டிய இடத்துல வச்சு அப்படி வாழுகிறவர்களாக இருக்கும்படியாக உண்டாக்கி இருக்கிறார். சிலுவையில் அறையிறது அப்படின்னு தெரியலப்ப எங்கே மிஸ்டேக் ஆகிடுச்சின்னு பார்க்குறேன். எங்கேயோ கொண்டாந்து முதலாவது வைக்கக்கூடாத வச்சாச்சு. இப்போ அதை வசனத்தை வச்சு சிலுவையில் அதை கொல்லணும், அதை சரி பண்ணணும், அதை நீக்கணும், அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கணும். அதை ஆக்கினா திரும்ப வாழ்க்கை வெற்றிகரமானதாக மாறும்.